வணக்கம் நண்பர்களே, கல்யாண சங்கமம் மேட்ரிமோனியுடைய இன்றைய ஜாதக அறிமுகம். வரனின் பெயர் ராஜசேகர். ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பிறந்திருக்கிறார். கள்ளக்குறிச்சியில் வசிக்கிறாங்க. இவருடைய படிப்பு பார்த்தோம்னா பிகாம் எம்ஏ படிச்சிருக்கிறார். சொந்தமாக ஒரு நகை அடகு கடை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறார். சிறிய அளவில் ஜுவல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறார். வங்கியில் அப்ரைசராகவும் பணி புரிஞ்சிட்டு இருக்கிறார். இவருக்கு அண்ணா ஒருத்தங்க, அக்கா ஒருத்தவங்க. அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அண்ணா கல்யாணம் ஆகலை, இவருக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்க விஸ்வகர்மால சுபர்ணசரிசி கோத்திரம் பொற்குலர் பிரிவை சேர்ந்தவங்க. ஜாதக ரீதியாக பார்த்தோம்னா பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம், கடகராசி, மீன லக்னம். செவ்வாய் தோஷம், ராகுகேது தோஷம் இரண்டுமே இவங்களுக்கு இல்லை ஜாதக ரீதியாக. இவருடைய ஒரு சிறிய முக்கிய விவரம் என்ன அப்படின்னா, இவருக்கு பிறவியிலேயே வலது கை கொஞ்சம் ஊனமுற்று இருக்கும். ஒரு முக்கால் கை தான் இருக்கும், விரல்கள் இருக்கும், ஒரு கை மட்டும் எந்த ஒரு ஊனமுற்ற ஒரு நிலைமையில பிறவி நிலைமையில இருக்கிறார். ஸோ இந்த அமைப்புடைய ஒத்துக்கக்கூடிய பெண் வீட்டார் இருந்தீங்கன்னா நம்ம கல்யாண சங்கம நிறுவனத்தை அணுகுங்க. பரஸ்பரம் நம்ம பேசி முடிச்சு தரோம். நன்றி, வணக்கம். கல்யாண சங்கமம் மேட்ரிமோனியின் இன்றைய ஜாதக அறிமுகம். பெண்ணின் பெயர் ஐஸ்வர்யா. திருச்செந்தூரில் பிறந்திருக்கிறாங்க. திருச்செந்தூரில் தான் வசிக்கிறாங்க. பதிமூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்கிறாங்க. இவங்களுடைய படிப்பு பார்த்தோம்னா எம்எஸ்சி பிஎட் படிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, ஒரே பொண்ணு வீட்டுக்கு. அப்பா ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறார், அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். இவங்க விஸ்வகர்மால சுபர்ணசரிசி கோத்திரம் மாநாடு வகுப்பு. இவங்க விஸ்வகர்மால சுபர்ணசரிசி கோத்திரம் பொற்கொள்ளர் பிரிவை சேர்ந்தவங்க. ஜாதக ரீதியாக பார்த்தோம்னா சதயம் நட்சத்திரம், கும்பராசி, கன்னியா லக்னம், செவ்வாய் தோஷம் இல்லை, ராகுகேது தோஷம் இல்லை. இவங்களுடைய இவங்களுடைய வரன் எதிர்பார்ப்பு என்னன்னா, ஒரு படித்த நல்ல வேலை, ஒரு நடுத்தர குடும்பம் இருந்தால் போதும் வரன். ஏன்னா இவங்க மிடில் கிளாஸ் தான், அதுக்கு தகுந்த ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இந்த நட்சத்திரம், இந்த அமைப்பு பிடித்திருப்பவர்கள் கல்யாண சங்கமம் நிறுவனத்தை அணுகினால் பரஸ்பரம் இரண்டு பக்கமும் பேசி முடித்து தரப்படும். நன்றி, வணக்கம்.